வணக்கம். ஒட்டியம் சல்லியம் மாந்திரீகம் மாந்திரீகம் சம்மந்தமான அனைத்து பிரச்சனையும் சரி செய்து தரப்படும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா வசியம். ஒரு சில பேர் கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இல்லை அவங்க பெற்றவங்களே கொஞ்சம் காசுக்காண்டி பிரித்து வச்சுருப்பாங்க. போய் உங்கள் வீட்டில் நகையை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிலாம் அனுப்பி வச்சுருப்பாங்க. அவங்க அதே மாதிரி அவங்க பெற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்காரரு இல்லை அவங்க சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்து தரப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, அப்புறம் காதலர்கள் பிரச்சனை, அப்புறம் குழந்தைகள் தான் பேச்சு கேட்க மாட்டேங்குது, அவங்கள வசியம் பண்ணி கொடுங்க, அவங்க சொல்கிற மாதிரி கேட்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பல குடும்பங்கள் இந்த மாதிரி ஒரு சில தகாத உறவுனால பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா காசுக்காரங்களை பார்த்து அவங்கள வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த குடும்பம் குட்டியாக பார்க்காத விடாத அளவுக்கெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வசியம் அந்த வசியத்தை முறித்து உங்களுக்கு வசியம் பண்ணி தரப்படும். உங்களுக்கு உங்கள் பேச்சை சொல் பேச்சு கேட்குற மாதிரி பண்ணி தரப்படும். அதேமாதிரி பெற்ற பிள்ளைகள் நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது, எனக்கு நான் சொல்கிறத மாதிரி வசியம் பண்ணி கொடுங்க, அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பேச மாட்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சண்டையெல்லாம் போக்கி வசியம் பண்ணி தரப்படும். முடி பேர்லாம் கேட்பாங்க. ஒரு சில பேர் என்கிட்ட ஃபோட்டோ பேர் இருந்தாலே போதும், நாங்கள் ஈஸியாக வசியம் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எதுவும் வேறு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். வேறு எதுவும் சம்மந்தமான கேள்விகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் க்ளியர் பண்ணித்தரோம். வசியம்னா நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி கரெக்டாக வேலை பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ, என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வசியத்தை அவங்க மனசை மாற்றி உங்கள் கூடயே திருப்பி வந்து வாழ வச்சு தர மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சில பேர் லவ் பண்ணிட்டு கழட்டி விட்ருப்பாங்க. ஒரு வேளை பெற்றவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கும், ஐயா என்னால் அவங்க இல்லாமல் வாழ முடியாதுன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க மனம் மாற்றி மைண்டெல்லாம் மாற்றி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை சரி செய்து தரப்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேட்டுக்குங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் நம்ம நம்பரு அந்த தொடர்பு கொண்டுக்குங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.